பா வேலுசாமி, பிஏபி வெள்ளகோயில் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்தது. நாங்கள் வந்து பிஏபியில் கடைக்கோடி, எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி வரலன்னு தொடர்ந்து நாற்பத்தெட்டு மாசமாக பெட்டிஷன் கொடுத்துட்ருக்கோம். அதாவது சமச்சீர் பாசனம் இல்லைங்கிறத பல வகையில் நிரூபிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த நூ நூற்றுக்கணக்கான பொறியாளர்கள் வந்து பிஏபியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவர் இன்னைக்கு ஒரு பொறியாளர், செயற்பொ அதாவது செயற்பொறியாளர் பொள்ளாச்சி டிவிஷன்லேருந்து வந்து சமச்சீர் பாசனம்னு அப்பட்டமான பொய்யை மன்றத்தில் பதிவு செய்கிறார். நாங்கள் உடனே சொன்னோம் சமச்சீர் இல்லை அப்படின்னு வாதாடினோம். உடனே கலெக்டர் வந்து இருந்துட்டு மீட்டிங் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆரம்பிச்சுக்கலாம்னு போயிட்டாரு. அதோட நின்று போச்சு இன்னைக்கு மீட்டிங்கு. நாங்கள் இது எத்தனை நாளைக்கு தான் இந்த அந்த குறைகளை தூக்கிக்கிட்டே அலையிறது, எப்போதான் இந்த குறை தீர்க்கப்படுங்கிறத எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடந்தது. இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் முடியாமையே பாதியிலேயே மாவட்ட ஆட்சியர் பத்து நிமிஷம் இடைவேளைன்னு சொல்லி எந்திரிச்சு போறாரு. எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் கூட்டத்திற்கு வரவே இல்லை. கூட்டம் முடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்படுது. இடையில பேருக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட குறைகளை கேட்கறாங்க. அதுவும் உயர் அதிகாரிகள் யாருமே இல்லாம அதற்கும் பதில் சொல்வதற்கு அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் இல்லை. இந்த மாதிரி ஒரு விவசாயிகள் கூட்டம், விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடந்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் இருக்குது. விவசாயிகளுக்கான பிரச்சனைகளை கேட்கறதுனால, பிரச்சனையை தீர்க்கிறதுனால இந்த மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்களுக்கு வேப்பங்கா கசப்பு தான். மக்கள் பிரச்சனையை கேட்கறதுனாலே, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுனாலே இந்த மாவட்ட ஆட்சியருக்கு, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு கசப்பு தான். ஏன்னா எந்த பிரச்சனையின் மேல புகாரை கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, துறை சார்ந்த அதிகாரிகள் மேல கேள்வி கேட்கறது இல்ல, நடவடிக்கை எடுக்கலைன்னு அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, மாவட்ட நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் லஞ்சம் தொடர்பாக கொடுக்கப்படும் புகார் மனுக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, அதன் மேல எந்த ஒரு முறையான விசாரணை செய்யறது இல்ல, கனிம கொள்ளை தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு மாவட்ட நிர்வாகம் இவ்வளவு மோசமா போகும் அப்படின்னா அது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்னுடைய நிர்வாகத்தின் கீழே தான் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து அந்த அன்னைக்கு விவசாயிகள் கூட்டத்தை அன்னைக்கு ஆரம்பிக்கிறதே பதினோரு மணிக்கு மேல, பதினொன்னே காலுக்கு ஆரம்பிக்கிறாங்க. டிஆர் அவர்கள் வந்து ஏற்கனவே நடந்த குறைதீர்ப்பு நாள் கூட்டத்துல, விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்துல கொடுத்த மனுக்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, என்ன பதில் கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. பெரும்பாலான துறை சார்ந்த அலுவலர்கள் பதில் கொடுக்கல, இன்னி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லட்சணத்துலதான் நிர்வாகம் போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா ஒரு நிர்வாகத்தினுடைய தலைவரே வந்து விவசாயிகளை முட்டாளாக்க, விவசாய பிரதிநிதிகளை முட்டாளாக்க நினைத்தால், செயல்பட்டால் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் எப்படி செயல்படுவாங்க? அதாவது தான் தப்பு செய்தா மக்கள் பணி செய்யல அப்படின்னா மேல இருக்கிற துறை சார்ந்த தலைவர் வந்து அல்லது மேல மாவட்டத்தினுடைய தலைவர் வந்து நடவடிக்கை எடுப்பாரு, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாரு, நம்மளால அடுத்தது நீ அரசு பணி செய்ய முடியாது என்ற ஒரு பயம் இருந்தா அவங்க மக்கள் பிரச்சனையை கேட்பாங்க, விவசாயிகள் பிரச்சனையை தீர்ப்பாங்க. ஆனா இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து எந்த ஒரு இடத்துலையும் மக்களுக்கான விவசாயிகளுக்கான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தயாராகவே இல்லை. கிடப்பில் போட்டு எவனே கெட கெட்ட எவன் செத்தால் எனக்கு என்ன என்ற பொறுப்பில்லாத ஒரு நிலையில தான் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். இப்ப இந்த கனிம கொள்ளை தொடர்பா சொல்றோம். இந்த காலாவதியான பாறை குழியில எல்லாம் எத்தனை குழந்தைங்க தொடர்ந்து பெரிய அள பெரிய பெண்கள் எல்லாம் இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இறப்பு செய்தியோ செய்திதான். ஆனா இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இதற்கான முறையான நடவடிக்கை எடுக்கல. சும்மா ஒரு வெத்த அறிக்கையை விட்டுக்கிட்டு ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையில தான் செயல்பட்டு இருக்கார். இந்த விஷயத்துக்கெல்லாம் மாவட்ட ஆட்சியர் தார்மீக பொறுப்பேற்று அரசு பணியை விட்டுே வெளியேறணும். அதே மாதிரி அந்தந்த பகுதியில உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு உரிய கம்பிவேலி அமைத்து அந்த காலாவதியான பாறைக்குழியை பாதுகாக்காத வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், ஆர்ஐ, இந்த கனிமத்துறையினுடைய உதவி இயக்குனர், இவங்கெல்லாம் வந்து பொறுப்பேற்று அவங்கள பதவி விலகணும். ஆனா இவங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நாமளும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். சட்டவிரோத வெடிமருந்து நடமாட்டத்தை சொல்றோம், எத்தனையோ பிரச்சனையை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பிஏபி பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. அதுக்கு வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருந்த இ அவர்கள் வந்து செயற்பொறியாளர் அவர்கள் வந்து நாங்க வந்து எல்லாத்துக்கும் சமமாக தண்ணி பகிர்ந்துட்டு இருக்கிறோம், கடைமடைக்கும் சமமாக தான் வந்துட்டு இருக்கு, எல்லா பக்கம் சமமாக தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. விவசாயிகள் வந்து கடைமடைக்கு தண்ணியே வரதில்ல, விஏஓ சான்று வேணாலும் கொடுக்குறாங்க, வந்து பாருங்க, ஆய்வு பண்ணுங்க, ஆதாரத்தோட கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவர் வந்து நாங்க கரெக்டா தான் கொடுத்துக்கிட்டோம், நீங்க என்ன பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசும்போது விவசாயிகள் வந்து கேள்வி கேட்கறாங்க. நீங்க வந்து தப்பு தப்பா ஒரு உருட்டல் உருட்டிட்டு இருக்கிறீங்க, பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது உடனே மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு பத்து நிமிஷம் இடைவேளைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போனா இது என்ன அர்த்தம்? அப்ப மாவட்ட ஆட்சியருக்கு யாரும் கேள்வி கேட்கவே கூடாதா? விவசாயிகள் வந்து எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறாரு அந்த மாவட்ட ஆட்சியர். லஞ்சம் வாங்கி கையங்களவுமாக சிக்கின சிவகாமி என்ற ஒரு தாசில்தாரை இன்னைக்கு அவர் மேல எஃப்ஐஆர் இருக்கு. அந்த ஒரு தாசில்தாருக்கு எதற்காக மீண்டும் பணி வழங்குனீங்க? அப்ப உங்களுக்கு இந்த லஞ்சத்துல ஊழல்ல தொடர்பு இருக்கா? அதே மாதிரி இந்த அமைச்சர் பி ஏ மூப்பை சாமிநாதன் அவர்களோட பி ஏ அவர்கள் செஞ்ச தவறுக்கு கனிம கொள்ளைக்கு உடந்தையா இருந்ததுக்கு நீங்க எதுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க? இந்த கழிவு குப்பை நூறு கோடி ஊழல்ல எதுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க? திருப்பூர் மாவட்டத்துல எத்தனை லஞ்ச ஊழல் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஏன் எது மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல? எவ்வளவு பெரிய அளவுல கனிம கொள்ளை நடந்துட்டு இருக்கு, ஏன் எது மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல? எத்தனை கல்குவாரியே காலாவதியான கல்குவாரியில இது வரைக்கும் பென்சிங் அமைச்சு பாதுகாத்துட்டு இருக்கீங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. மக்கள் எல்லாம் முட்டாளு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? விவசாயிகள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அதாவது ஒரு மாவட்ட ஆட்சியர் பொறுப்போடு நடந்துக்கணும். ஆனா மாவட்ட நிர்வாகத்தின் தலைவர் என்ற முறையில் இருந்து கொண்டு பொறுப்பில்லாமல் விவசாய குறைதீர்வு கூட்டத்தில் அறகுறையாக நடத்தி முடித்து முடிக்காமலும் எந்திரிச்சு செல்வது இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில இருக்கு. அதனாலதான் நாங்க அன்னைக்கே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம். விவசாயிகள் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார்கள் மேல நடவடிக்கை எடுக்காத துறை சார்ந்த அதிகாரிகள் மேல அரசு பணியாளர் விதி பதினேழு ஏ அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறோம்னு புகார் மனுவும் கொடுத்திருக்கிறோம், பதிவும் செஞ்சோம். அதே மாதிரி இந்த குறைதீர்வு கூட்டத்திற்கு முறையாக வராத துறை சார்ந்த அலுவலர்கள் மேல பதினேழு ஏ அரசு பணியாளர் விதி பதினேழு ஏ அடிப்படையில நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அதுவும் கொடுத்திருக்கோம். தயவு செஞ்சு மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களால இந்த நிர்வாகத்தை சரியா நடத்த முடியல, மக்கள் பிரச்சனை தீர்க்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நிர்வாகத்தை விட்டு வெளியில போயிருங்க, வேற பணிமாறுதல் வாங்கிட்டு போயிருங்க. இது மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. உங்களுக்கு அந்த பொறுப்பின் மேல அக்கறை இருக்கா? அந்த மக்கள் பிரச்சனை மேல அக்கறை இருக்கா? தூக்கி குப்பையில தான் போட்டு போவீங்களா? எல்லா மனுவும் கொடுத்து காத்துல பறக்கு, எந்த பிரச்சனையும் தீர்றதே இல்லை. மக்கள் விவசாயிகள் எல்லாம் முட்டாளு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? விவசாயிகளுக்கான கூட்டம் ஒரே நாள் மாசத்துல நடக்குது. இந்த நாளை சரியாக முறையாக நடத்த திராணி இல்லாத, தங்களை போன்ற நிர்வாக திறன் இல்லாத ஒரு மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற சொல்லத்தான் தோணுது. இந்த ஒரு நாளை கூட மக்களுக்கு விவசாயிகளுக்கு சரியாக இந்த நிர்வாகத்தை நடத்தி கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒரு மாசத்துல நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு மாவட்ட நிர்வாகம் என்பது நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு கீழே நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான அலுவலர்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களிடம் உங்களால் ஏன் தங்களுடைய நிர்வாக அதிகாரத்தை செலுத்தி சரியாக பணி செய்து வாங்க முடியவில்லை? என்ஜிடியில குப்பை பிரச்சனையில இதனால் வரைக்கும் உங்களால் பதில் வழங்க முடியல. வெக்கமா இல்ல உங்களுக்கு? மாவட்ட ஆட்சியர் தானே, ஏன் பதில் வழங்க முடியல? நீங்களா பதில் கொடுக்க போறீங்க? உங்க கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள் பணி செய்வாங்க. நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு நீதிமன்றத்துக்குன்னு எங்க பொறுப்பை தனியா நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் இருக்கிறாங்க. ஏன் அவங்களால பதில் கொடுக்க முடியல? மக்களை முட்டாளாக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? விவசாயிகளை முட்டாளாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? மக்கள் வரி பணத்தை வாங்கி கொண்டு உறங்குவதற்காக, மக்களை முட்டாளாக்குவதற்காக தான் நீங்க நிர்வாகத்துக்கு வந்து ஒரு மாவட்டத்தினுடைய தலைவரா இருந்துட்டு இருக்கிறீங்களா? வெக்கமா இல்லையா? மக்களுக்கெல்லாம் அதாவது ஒரு நிர்வாகத்தினுடைய தலைவர் எப்படி இருக்கணும்? மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறது, விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? திட்டத்தை கொண்டு போய் சேர்த்ததுல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? லஞ்சம் ஊழல் புரையோடி போய் கொண்டிருக்கு, மக்கள்லாம் கடுமையா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அதன் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஒரு நிர்வாக தலைவரா தான் நீங்க இருந்துகிட்டு இருக்கிறீங்க. எத்தனை பிரச்சனை எங்களால சொல்ல முடியும் தெரியுமா? வேலம்பட்டி சுங்கச்சாவடி பிரச்சனையை ஏன் இது வரைக்கும் சரி செய்ய முடியல உங்களால? மக்கள் முட்டாள், விவசாயிகள் முட்டாள்னு தானே. அதே மாதிரி இந்த ஆடு ஆட்டை வந்து நாயை கடிச்சு இறந்ததுக்கு அமைச்சர் வர்றதுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொல்றீங்க, எத்தனை ஆடு உயிரிழப்பு இருந்து இழந்துச்சு, எத்தனை லட்சம் ரூபா வரும்? இதுல பதினஞ்சு லட்சம் ரூபா ஒதுக்கி பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதற்காக அமைச்சருக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? பாதிப்பு ஏற்பட்டுச்சு, உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றது. பல்வேறு போராட்டத்திற்கு பின்பு இன்று வந்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டு அதற்கான இழப்பீட்டு தொகையை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இழப்பீட்டு தொகையை கொடுப்பதற்கு அமைச்சர் வர்றதுக்கு எல்லாரும் காத்துட்டு இருக்கணுமா?
எப்படிப்பட்ட மோசமான நிர்வாகத்தை எல்லாம் நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க என்பது உங்களுக்கு தெரியலையா? தயவு செஞ்சு சொல்றேன், உங்களால இந்த நிர்வாகத்தை நடத்த முடியலன்னா தயவு செஞ்சு நிர்வாகத்தை விட்டு வெளியில போயிருங்க. நிர்வாகத்தை முறையாக நடத்தக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்களை முறையாக கையாளக்கூடிய ஒரு நிர்வாக தலைவர் தான் மாவட்ட நிர்வாகத்துக்கு வேணும். அப்படி இல்லாம பெயரளவில் ஒரு தன்னுக்கு இந்த பொறுப்பு வழங்கியிருக்குன்னு சொல்லிட்டு இதையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் மாசத்துல ஒரு நாள் மட்டுமே நடக்கக்கூடிய விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்துல மக்களுக்கான பிரச்சனைகள், விவசாயிகளுக்கான பிரச்சனைகளை சொல்லும் போது கேட்கும் போது அதற்கு தங்களால் பதில் கொடுக்க முடியல, அதற்கு தங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல என்னென்ன சொல்லிட்டு அறகுறையா விட்டுட்டு ஓடுவது இது வந்து மிக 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 தவறு. மக்கள் வரி பணத்தை வாங்கிட்டு மக்களை முட்டாளாக்கக்கூடிய, விவசாயிகளை முட்டாளாக்கக்கூடிய செயல்தான். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற செயலை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மீண்டும் நடந்தால் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியது பன்னெண்டு மணி பன்னெண்டே காலுக்கு முடிச்சு போட்டு கிளம்ப வேண்டியது. இது யாருடைய நிர்வாகம்? இது யாருடைய அரசு? மக்களாட்சி நாடு, மக்களுக்கான அரசு. மக்களை முட்டாளாக்குவதற்கோ விவசாயிகளை முட்டாளாக்குவதற்கோ தங்களை போன்றவர்கள் நினைத்தால் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து இதனை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். மக்கள்கிட்ட பிரச்சனையே இல்லை, விவசாயிகள்கிட்ட பிரச்சனையே இல்லை, எந்த ஒரு புகாருமே வரலன்னு ஏமாற்றக்கூடிய ஏமாற்று வேலையை நீங்கள் செய்யறீங்கன்னு நாங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். இந்த போக்கை இத்துடன் விட்டுவிட்டு விவசாயிகள் கூட்டத்தை முறையாக நடத்தி முறையாக முடிப்பதற்கான வேலையை முன்னெடுக்க வேண்டும். விவசாயிகள் என்பவர்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளதான் வந்து இன்னைக்கு தன்னுடைய விவசாயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளதான் நாடே போயிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் அரசு நிர்வாகம் தன்னுடைய இயந்திரத்தில் விவசாயிகளுடைய பிரச்சனையோ மக்களுடைய பிரச்சனையோ கேட்டு தெரிந்து கொண்டு அதை சரி செய்தால் மட்டுமே நாடு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இயங்கும். தயவு செய்து தங்களால் இந்த நிர்வாகத்தை முறையாக கையாள முடியாது, நடத்த முடியாது என்றால் இந்த நிர்வாகத்தை விட்டு வெளியேறுவார்கள். லஞ்ச ஊழல் போக்கை ஆதரித்து லஞ்ச ஊழல் செய்த அதிகாரிகளுக்கு பொறுப்பு கொடுக்கும் தங்களை போன்றவர்களை நாங்கள் எத்தனை முறைதான் கேள்வி கேட்பது? மக்களுடைய பிரச்சனைக்கு பதில் சொல்ல முடியாமல், இங்கு நடக்கக்கூடிய சட்டவிரோத வெடிமருந்து நடமாட்டத்தை தடுக்க முடியாமல், இங்கு நடக்கக்கூடிய பல்வேறு ஊழல் முறைகேடுகளை தடுக்க முடியாமல், இங்கு நடக்கக்கூடிய இங்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தங்களால் பதில் சொல்ல முடியாமல், நிர்வாக திறன் இல்லாமல் தங்கள் எப்படி தொடர்ந்து நிர்வாகத்தை நடத்துவீர்கள் என்ற கேள்விதான் எங்களுக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக பிரச்சனை தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரச்சனை எல்லாம் வெடித்து பெரிய பிரச்சனையாக உருவாகும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, விவசாயிகளுடைய பிரச்சனையை புகாராக கொடுப்பதற்கு, தெரிவிப்பதற்கு, அதிகாரிகளிடம் நேரடியாக கேட்டு பதில் தெரிந்து கொள்வதற்கு கொடுக்கப்பட்ட மாதத்தின் ஒரு நாளை நீங்கள் மூடி மறைக்க வேண்டும், மாதத்தின் ஒரு நாளை சிதைக்க வேண்டும், சீரழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திற்காகவும் சட்ட போராளி யூடியூப் சேனலுக்காகவும் சதீஷ்குமார். அனைவருக்கும் நன்றி.